அனைவருக்கும் நமஸ்காரம். சனி பகவான் வக்ரகதிக்கு வரக்கூடிய அமைப்பு, வக்ர காலங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த வக்ர காலம் ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்க்கடகத்தில் வரக்கூடிய சூரிய பகவானுடைய அமைப்பை வைத்து தான் சூரியன் மாதத்திற்கு ஒரு தடக்க தன்னுடைய தமிழ் மாதமாக மாறக்கூடிய அமைப்பு. அப்படி மாறக்கூடிய அமைப்பில் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையும் வக்ரமாகிறார் சனி பகவான். சனி பகவான் புஜாதி ஐவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒருத்தர், பாவ கிரகம். மேலும் தொழில், ஆயுள், ஆரோக்கியம், நம்மளுடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடியவர், கர்ம வினையை பயன்பாட்டுக்கு வச்சுக்கோன்னு சொல்கிறவரும் அவர்தான். மெதுவாக செயல்படக்கூடியவர், நீர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டவர். அதே போல் நல்ல உழைப்பாளி யார் அப்படின்னா சனி பகவான் தாங்க. சனி பகவான் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் தன்னுடைய ஆதிக்கமாக ஆலிங்கமாக அந்த பாவகத்தில் செயல்பாட்டை கரெக்டாக கொடுப்பார். எப்படின்னா நியாயமாக கொடுப்பார். நல்ல விஷயத்த போதிச்சு ஒரு பாடம் படிப்பினையை கொடுத்து எல்லாத்துக்கும் பயண அடையக்கூடிய சிறப்பை தரக்கூடியவர். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், இதில் தனுஷு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாவக ரீதியாக இந்த ஐந்து ராசிக்காரர்களும் நைன்டி பர்சன்டேஜ் சிறப்பான பலாபலன்களையும் புதிய முயற்சி, புதிய பணவரவு, தொழில் லாபம், விருத்தி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மற்ற ராசிக்காரர்களுக்கு இல்லையா அப்படின்னா ஜனன ஜாதகம்னு இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார், எப்படி நிலைப்பாடு, இந்த கோச்சார கிரகம் வந்து மீனத்திலேயே சஞ்சாரம் பண்ணி வக்கரமாக அடையக்கூடிய அமைப்பில் எப்படி அவருடைய பார்வைகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை நம்ம தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். பரிகாரத்துடன் நீங்கள் பலாபலனை தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களே, வக்கரகதிக்கு போகக்கூடிய சனி பகவான் மீனத்திலிருந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது உங்களுடைய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகரம் கும்பத்துக்கு அதிபதியான சனி பகவான் குருவுடைய இடத்துல வக்கரமாக ஆக போகிறார். அப்போ இந்த ஜூலையிலிருந்து நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் ஆகக்கூடிய இந்த காலகட்டம் எப்படிங்க இருக்குது அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பரவாயில்ல.
பஞ்சப்பாட்டு பாடினவங்களுக்கெல்லாம் பரவாயில்லைன்னு சொல்லலாம். கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தனத்தில் வருமானத்தில், உழைப்புக்கேற்ற ஊதியமே இல்லை. ஏன்னா குரு பார்த்துட்டு இருந்தார், திருமணம் நடந்துச்சா, குழந்தை பாக்கியம் வந்துச்சா, சுபக நிகழ்ச்சி சுபகாரியங்கள் நடத்துனீங்களா, இத்தனை வருஷமாக ஒரு வருஷமாக பார்த்த குரு உங்களுக்கு பயன்பாட்டுக்கு வரல அப்படின்னா உங்களுடைய கோச்சார குரு வரக்கூடிய காலகட்டங்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற குரு சப்போர்ட் பண்ணலேன்னு அர்த்தம். சனி பகவானும் அதே தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்குங்க. அப்போ பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறனால சில காரியங்களை நடத்தி வைக்கும். பூர்வீகம், பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் வில்லங்க இருக்கு அப்படிங்கிறதும் பூர்வ புண்ணியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்போ கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடை கெட்டி அந்த காலகட்டத்தில் பிடிச்சுங்க. ஏதாவது வேண்டுதல் பிரார்த்தனை ஏதாவது விடுபட்டு இருந்துச்சுன்னா விருச்சிக ராசி நேயர்கள் ஏதாவது நேர்த்தி கடம்பாங்க, நேர்ந்துக்கிட்டு வச்சுருப்பீங்க. பத்து வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு அப்படிங்கிறவங்களா கண்டிப்பாக போய் இந்த வக்கர நேரத்தில் செஞ்சுருங்க. அப்போ இந்த வக்கரமாக இருந்து செய்ய இருக்கக்கூடிய விஷயத்தில் செய்யும்போது அது உக்கரமாக உங்களுக்கு செயல்பாட்டை நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து உத்தியோகத்தை மாற்றம் உண்டு. தடுமாற்ற சிந்தனைகள்லாம் இருந்தால் தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அம்மா வழியிலேருந்து ஏதாவது சொத்து சுகம் வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நாலாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார், கவனமாக இருக்கணும். ஏன்னா நாலுங்கிறது வண்டி வாங்கினதை பழுது பார்க்கக்கூடிய அமைப்பு, விரயமாகும், தேவையே இல்லைங்க. டயர் வெடிச்சிருச்சு, பிரேக்கு பிடிக்கல, கொண்டு போய் வண்டியை வந்து அடிக்கடி நான் வந்துட்டு சர்வீஸ் விடக்கூடிய காலகட்டம். அது ஃபோர் வீலர் டூ வீலர் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் கொஞ்சம் பழுது அப்படிங்கும்போது வீடு வீடு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு விஷயமான விஷயங்களுக்கு அலைச்சல்களை கொடுக்கும், நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். நான் வந்து கலைத்துறையில் இருக்கேன், சினிமா துறையில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களாம் வெளிநாடு வெளியூர் போயிடுறது நல்லது. முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா விசாவெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பயணத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பயணம் பண்ணும்போது நீங்கள் கவனமாக போகணும். எந்த நாள் எந்த ஓரை, நம்ம எதுக்கு போகிறோம், என்னத்துக்கு வரோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். பொழுதுபோக்காக செய்யக்கூடிய காரியங்கள்லாம் நல்லா இருக்கும். நிறைய நீங்கள் ஆசை வச்சுருப்பீங்க, நகை வாங்கலாமா, ட்ரெஸ் எடுக்கலாமா, என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக பொன் பொருள் சேரக்கூடிய காலகட்டமாகவும் சிலருக்கு நடைபெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ பார்க்கக்கூடிய அமைப்பு என்னென்னா, குழந்தைகள்னால சில விரயங்கள் வரும், குழந்தைகள்னால சில நல்ல விஷயங்களும் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ சனி பகவான் வக்கரமாக இருந்து ஐந்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை வாரி வழங்க இருக்காங்க. பூர்வ புண்ணியம் அப்படிங்கக்கூடிய செயல்பாடு உங்களுக்கு வந்து இப்போ நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பழமுதிர் சோலை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுரையில் இருக்குது பழமுதிர் சோலை அப்படிங்கக்கூடிய இடத்துல இருக்கிற முருகப்பெருமான் அவருக்கு வந்து நீங்கள் பஞ்சாமிரதமோ அல்லது அன்னாசி பழம் அப்படிங்கக்கூடிய அமைப்பில் அன்னாசி பழம் அப்படிங்கிறது நீங்கள் ஐந்து அல்லது எட்டு வாங்கி கொடுங்க. இப்போ நல்லா நிறைய நிறக்க வாங்கி கொண்டு போய் கொடுங்க, தப்பே இல்லை. கொடுத்து வழிபாடு எடுத்தீங்கன்னா ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். வீட்டு பிரச்சனை, பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது பிரச்சனைகள், வில்லங்கம் இருந்தால் சரியாகும். டாக்குமெண்ட்டு அப்படிங்கிற விஷயம் பத்திரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகும். கடன் பிரச்சனை, கடன் குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருந்தாலும் சரியாகக்கூடிய அமைப்பு பழமுதிர் சோலை முருகப்பெருமான் வாரி வழங்குவார். ஏங்க அங்கே தீர்த்தமெல்லாம் இருக்கும், அதிலெல்லாம் நீங்கள் ஸ்தானம் பண்ணிவிட்டு வழிபாடு எடுத்துகிட்டு வரும்போது அற்புதமான மாற்றத்தையும் இந்த வக்கர சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு எதையுமே செய்யுங்க. முடிஞ்சால் போயிட்டு வழிபாடு எடுங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. ஏன்னா அதையும் கேட்குறாங்க, எந்த கிழமை நம்ம போனால் நல்லா இருக்கும் மேடம் அப்படிங்கிற. எப்பயுமே நான் சொல்லுவேன், நீங்கள் பிறந்த கிழமையில் அர்ச்சனை பண்ணுறது, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் அர்ச்சனை பண்ணுறது, நீங்கள் உங்களுடைய லக்கண புள்ளி எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோ அந்த நட்சத்திரத்தில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு மாதம் மாதம் இந்த மூன்று நாட்கள் வழிபாடு எடுத்துக்கிட்டே வந்தாவே போதும். நான் ஒவ்வொரு மாதமும் நான் கிருத்திகைக்கு போகிறேன், சஷ்டிக்கு போகிறேன், பிரதோஷத்துக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்ட்டு நாளையும் நேரத்தையும் இதுக்கே நிறைய நம்ம அமாவாசை பௌர்ணமி எத்தனை நாட்கள் இருக்குது, அஷ்டமி தேய்பிறை போனால் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகுது. என்ன ஆகும், நமக்கு நேரங்கள் விரயமாயிரும். அப்போ காலம் என்னதுங்க, பொன்னானது. அந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு முயற்சியை செய்யணும், நம்மளுடைய சிந்தனையை நல்லா வி விதைக்கணும், ஆரோக்கியமான விஷயங்களை செயல்படணும். அல்லது எதுவுமே உனக்கு முடியலைன்னா நாலு பேர்த்துக்கு உதவுறதுக்காவது போய் கொஞ்சம் கூட இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய நம்மளை வந்து இந்த கலியுகத்தில் மாற்றிக்கணும். எம்பெருமான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை மாற்றத்தை தரட்டும். முருகன் உங்களுக்கு நல்ல விஷயங்களை தெளிவான சிந்தனையும் தரட்டும். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.